வணக்கம் தலைமையிலே. அமெரிக்கா என்ற ஒரு நாடு நமக்கான நம்ம தேசத்துக்கு பிரச்சனை கொடுக்கும்போது உலக நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நமக்கான சிவப்பு கம்பளத்தை விரிக்கிறார்கள். ஆனால் இதை சாக்காக பயன்படுத்தி கொண்டு வரும் காலங்களிலும் ஒருவேளை அமெரிக்கா இறங்கி வந்தாலுமே அமெரிக்காவை 10ஓடு 11ஆக வைப்பது தான் மிகச்சிறந்தது. அமெரிக்காவிற்கு நாம் மிக முக்கியத்துவம் கொடுத்தது தான் மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. இன்னைக்கு கூட அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலர், வெளியுறவுத்துறை பார்க்குற அமைச்சர் மார்க்கோ ரூபம்பாங்க, அவர் என்ன பேசியிருக்காருன்னா, பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவை நாங்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம், அவர்களுக்கான பேச்சுவார்த்தை சீக்கிரமே அது தோல்வியடைந்து பிரச்சனையாகும் போல தோன்றுகிறது. அதாவது இப்போ நம்ம வந்து சண்டை நிறுத்தத்தில் இருக்கோம், அது பிரச்சனையை கொலாப்ஸ் ஆயிரும், அவர்கள் பிரச்சனை பண்ணுவாங்க போல தெரியுது, இவர்களை பராமரிப்பது மிக சிரமமான காரியம் சொல்லி ஒரு பைத்தியக்காரனை போல அவன் பதிவு பண்ணியிருக்கிறான். அதாவது அவன் யார் நம்மை உற்று பார்ப்பதற்கு? நம்ம தேசம் உலகத்திலே மிகப்பெரிய தேசம், நம்ம தான் இன்னைக்கு எல்லாத்தையும் உற்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அவன் சொல்லியிருக்கான், நாங்கள் உற்று பார்க்கிறோம் இந்தியாவையும் பாகிஸ்தானையும், அவங்க சமாதான பேச்சுவார்த்தை இந்த போர் நிறுத்தம் முடிஞ்சு போயிருந்தா அதுக்கு முக்கிய காரணமே இவன் தான். தேவையில்லாம இந்த பாகிஸ்தான் பன்றி முனீரை கூப்பிட்டு 2 தடவை விருந்து வச்சு அவன் தேவையில்லாம அமெரிக்காவில் பேசி தான் பிரச்சனை காரணமே. இத்தனையும் பண்ணிட்டு இவர்கள் இருவரையும் பராமரிப்பது மிக சிரமம் சிரமம் அப்படிங்கிறான். இவன் ஏன் நம்மை பராமரிப்பு ஒரு சொல்லலாம். நிச்சயமாக வரும் காலங்களில் அமெரிக்கா இறங்கி வந்து நம்முடன் நடந்து கொண்டாலும் சரி, 10ஓடு 11ஆக எப்படி ஒரு சின்னம் சிறு நாடுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்போமோ அதற்கு கீழாக முக்கியத்துவம் கொடுப்பது தான் சிறந்த ராஜதந்திரமாக அமையும். சரி, என்ன உலக நாடுகள் நமக்கு சிவப்பு கம்பளம் இருக்கிறாங்கன்னா, ரஷ்யாவுடைய துணை பிரதமர் டெனிஸ் மான்ரோ நேற்று பேசியிருக்காரு. அதாவது அமெரிக்காவிற்கு பொருள் ஏற்றுமதி பண்ணுவது இந்தியாவிற்கு சிரமம் என்று தோன்றுகிறது, வரி ஏற்றியதால். ஆனால் அந்த பொருட்களை நீங்கள் ரஷ்யாவில் விற்றுக்கொள்ளலாம், ரஷ்யாவில் இந்தியாவிற்கான சந்தை எப்பொழுதும் திறந்திருக்கும், நீங்கள் எப்பவுமே நீங்கள் விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். அதே போல் நம்ம வந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி மிக வேகமாக இறக்குமதி பண்ணுறோம் ரஷ்யாட்டிருந்து. எவன் சொன்னாலும் சரி, நம்ம தேச நலம் நமக்கு முக்கியம். இந்த விஷயத்துக்காக நான் ரொம்பவே பாராட்டுறேன்.
மத்திய அரசை நான் கூட பயந்துக்குவாங்கன்னு நினைச்சேன், துணிச்சலாக நின்று எதிர்த்து நின்றுருக்கிறாங்க. இறக்குமதி வேகமாக தொடர்கிறது, அதை சுத்தப்படுத்தி ஏற்றுமதி மிக வேகமாக போயிட்டு இருக்கு. இப்போ நமக்கு வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட், நான் கடந்த பதிவு பேசும்போது சொல்லியிருந்தேன், நம்ம அஜித் தோவல் இன்னைக்கு ஜெய்சங்கர் அங்கே தான் போனார். சிறப்பு சலுகையாக இன்னும் ஒரு 5% விலை குறைப்பு, அதாவது பொருட்களின் விலையிலிருந்து இன்னும் ஒரு 5%, ஏற்கனவே நமக்கு டிஸ்கவுண்ட்ல தான் வருது, தள்ளுபடியில் வருது, இன்னும் தள்ளுபடி 5% கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை அமெரிக்காவோட போவதற்கு காரணம் இந்த ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி பண்ணதான். அதை புரிந்து கொண்டு சிறப்பு சலுகையை 5% கொடுத்து இன்னும் மிக வேகமாக இறக்குமதி, ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி, அதை சுத்தப்படுத்தி ஏற்றுமதி மிக வேகமாக தொடர்கிறது. இரு நாட்டு வணிகத்தை, அதாவது பரஸ்பரம் ஏற்றுமதி மட்டுமல்ல, அங்கிருந்து வாங்குறது நம்ம இங்கிருந்து கொடுக்கிறது, இரண்டு நாட்டு வணிகத்தை பரஸ்பரமா 100 பில்லியன் டாலர்கள், அதாவது 1 லட்சம் கோடிகளுக்கு மிக விரைவாக உயர்த்த வேண்டும் சொல்லி பேசி அதற்கான ஆயத்தங்களை செஞ்சு கொண்டிருக்கோம். அதே போல ஆயுத தயாரிப்பில், அநேக ஆயுத தயாரிப்பில் இந்தியாவில் முதலீடு செய்து இந்தியாவில் உற்பத்தி செய்வது போல, குறிப்பாக S-400 Sudarshan சக்கரான்னு சொல்லுவோம், அவர் அதே பேரை தான் சொன்னார், இந்தி பேரே சொன்னார். அதெல்லாம் இனி இங்கேயே நம்ம செய்ய போகிறோம். 2019-20 அந்த வருஷத்தில் வந்து ரஷ்யாவிடமிருந்து நாம் வாங்கிய கச்சா எண்ணெய் இறக்குமதி வந்து மொத்த இறக்குமதியில் 1.7% தான். உலகமெங்கும் நம்ம கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணோம் 2019-20ல். அதில் ரஷ்யாவிலிருந்து கொடுத்தது 1.7% தான். அதே சமயம் 2024-25 அது உயர்ந்து 35.1% உயர்ந்திருக்கு. மிகப்பெரிய வியாபார முன்னேற்றம். இந்த இறக்குமதி, கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணி சுத்தப்படுத்தி அனுப்புறதுல நம்ம மிகப்பெரிய லாபம் சம்பாதிக்கிறோம். இது அமெரிக்கா இந்த குற்றச்சாட்டு தான் சொல்றாங்க. சலுகை விலையில் வாங்கி கொள்ளை கணக்கில், இந்த வார்த்தையை அவன் பயன்படுத்துறானுங்க, கொள்ளை கணக்கில் சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லி இதெல்லாம் அவன் பேசக்கூடாது. நமது தேச நலன் நமக்கு முக்கியம். நம்மகிட்ட பைசா இருக்கு, அவங்ககிட்ட பொருள் இருக்கு, நம்ம வாங்குறோம், சுத்தப்படுத்தக்கூடிய நிறுவனங்கள் இருக்கு, ஆட்கள் இருக்காங்க, சுத்தப்படுத்தி உலகமெங்கும் தரமான பொருளை கொடுக்குறோம். இது எவன் சொல்லி நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாமே வந்து தேச நலன் சார்ந்தது. நிச்சயமாக வரும் காலங்களில் நமக்கு கொடுக்கும் இந்த வியாபார வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வெகு வேகமாக முன்னேற வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான செய்தி, சீனாவுடனான எல்லைகள் மிக அமைதியாக இருக்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. ரொம்ப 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 மகிழ்ச்சியான செய்தி.
சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி இந்தியா வந்திருந்தார். நம்ம மோடிஜியை பார்த்து பேசினார், மற்ற அமைச்சர்களை பார்த்து பேசினார். ஒரு சிறப்பான பேச்சுவார்த்தையாக முடிந்திருக்கிறது. அடுத்து நம்ம மோடிஜி வந்து சீன பிரதமரை சந்திக்கிறார், சீன அதிபரை சந்திக்கிறார். நிறைய திட்டங்கள், குறிப்பாக எல்லைகளில் இராணுவ வீரர்களை இரு தரப்பிலும் குறைப்பது. உயரமான மலைப்பகுதிகள் இருக்காங்க, அது மிக பிரச்சனை தான். இரண்டு தரப்பிலும் கணிசமாக இராணுவ வீரர்களை குறைப்பது, அது பேச போறாங்க, குறைக்கவும் போறாங்க. இப்பொழுதே அது அமைதியாக மாறிடுச்சு. இந்த சூழ்நிலை வந்து இந்தியாவும் சீனாவும் கொஞ்சம் நட்புறவு போறனால எல்லைகள் அமைதியாக மாறி இருக்கு. அதுபோக நேரடியான விமான போக்குவரத்து சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் தொடங்க போறாங்க. விசா தளர்வுகள், நம்ம முதல்ல வந்து சீனாவுக்கு போவதும் சரி, அங்கிருந்து இங்கே வருவதும் சரி, கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்கு கீழே வச்சு அதையெல்லாம் தளர்த்தி சுற்றுலா விசா மற்றும் வியாபார விசா மற்றும் நீங்கள் எதுக்கும் போகிறதுனாலுமே அது மிக எளிதாக இரண்டு தரப்பிலுமே பண்ண போகிறாங்க. தரை வழி போக்குவரத்து மிக முக்கியமானது. 3 இடங்களில் சீனாவுக்கும் இந்தியாவிற்கும் நேரடியான தரைவழி போக்குவரத்து இதை சீக்கிரம் ஆரம்பிக்க போகிறாங்க. இதெல்லாம் செய்யும்போது மிகப்பெரிய வியாபார வாய்ப்பு இரண்டு தேசத்துக்குமே அமையும். இரண்டு தேசமுமே மகா பெரிய தேசங்கள், அதிக மக்கள் தொகை வச்சுட்டு இருக்காங்க. இந்த இரண்டு தேசமே ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிக்கும் போது மிகப்பெரிய வியாபார வாய்ப்பு அமையும். சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அழகா பதிவு பண்ணாரு, இந்த நிலையான ஆரோக்கியமான முன்னேற்றம் இரண்டு தேச மக்களுக்கும் மிகச்சிறந்தது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருந்தார். நானும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்றேன். அதே போல சென்சிட்டிவ் இஷ்யூஸ்ல தேவையில்லாம பேச வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு தொட்டா பத்திக்கும் அந்த மாதிரி எல்லை பிரச்சனைலாம் தேவையில்லாத கருத்துக்களை எதிர்கட்சிகளோ யாருமே இதை பத்தி பேசாம, இந்த நட்புறவு இப்பதான் பூத்து மலருது, இதற்கு நல்லபடி தண்ணி ஊற்றி இது வளர்க்க வேண்டியது நமது கடமை. நீங்க யோசித்து பார்க்கணும். இப்ப நம்ம சீனாவை மறைச்சிட்டு அமெரிக்கா ஆதரவு, அமெரிக்கா கூட நட்புறவு போகும்போது எங்கேயோ இருக்கான், எங்கேயோ இருந்து அவன் பேசுறான். இந்தியாவையும் பாகிஸ்தான் நாங்கள் உற்று பார்க்குறோம், அவங்கள பராமரிப்பதே எங்களுக்கு பராமரிப்பது கஷ்டமா இருக்கு, அவங்களுடைய சமாதான பேச்சுவார்த்தை முடிஞ்சு போய் சண்டைக்கு போவாங்கன்னு தோணுது. இதெல்லாம் அவனுக்கு தேவையில்லாத வார்த்தைகள். அவர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த ஏகாதிபத்திய சிந்தனைக்கு இந்த சீனா எவ்வளவோ மேல் தான் சொல்ல முடியும். அதே போல உரங்கள், அரிய வகை தாது பொருட்கள் மற்றும் சுரங்கம் தோண்டும் இயந்திரங்கள், இது ரொம்ப நாளாக நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் வந்து சீனாலேருந்து இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கு, மிக எளிய முறையில் கொண்டு வருவதற்கு அதற்கான முன்னேற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கு. அதே போல் வியாபாரம் என்று பார்க்கும்போது தொடர்ச்சியாக சீனா தான் நம்மகிட்ட சம்பாரிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். 2014-15 மோடிஜிக்கு முன்னாலும் சொல்லலாம், இந்தியா வந்து சீனாவிற்கு 11.96 பில்லியன் டாலருக்கு பொருட்களை ஏற்றுமதி செஞ்சோம். அதே வருஷம் சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு 60.41 பில்லியன் டாலருக்கு அவங்க பொருட்களை கொடுத்தாங்க. எவ்வளோ பெரிய வித்தியாசம்! அங்கிருந்து நம்ம அதிகமாக வாங்கியிருக்கோம். அதே சமயம் 2024-25 தற்சமயம் வந்து இந்தியா சீனாவிற்கு 14.25 14.25 பில்லியன் டாலருக்கு ஏற்றுமதி பொருட்களை வந்து நம்ம அனுப்புகிறோம். சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு 113.46 பில்லியன் டாலர் பொருட்கள் உள்ள வருது சீனாவிலிருந்து. இது மிகப்பெரிய வேற்றுமதி வேறுபாடை காட்டுது. ஏற்றுமதி மிக குறைவாக இருக்குது. நம்ம வந்து சீனா கொடுக்கறது, சீனாவிலிருந்து வருவது 10 மடங்கு அதிகமாக இருக்குது. நம்ம ஒரு ரூபாய்க்கு அங்கே பொருள் விற்கும் போது அவங்க 10 ரூபாய்க்கு உள்ள வச்சிடுறாங்க. இது மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வை காட்டுது. இது ஏன் இப்படி இருக்கு? சீனாட்டிருந்து ஏன் இப்படி நம்ம சீனா கூட ஏன் விற்க முடியல அப்படின்னா, முதல்ல பொருளாதாரத்தை பார்த்தீங்கன்னா சீனாவுடைய பொருளாதாரம் ஒரு வருஷத்துக்கு 19.23 ட்ரில்லியன் டாலர் சொல்லுவாங்க. ஓகே, இந்தியா பார்த்தீங்கன்னா 4.19 ட்ரில்லியன் டாலர் சொல்லுவோம் இந்த வருஷ பொருளாதாரம். நம்மை விட 5 மடங்கு வளர்ந்துருக்கிறாங்க சீனா. ஒரே அளவு மக்கள் தொகை கொண்ட நாடுகள் தான். ஏன் இவ்வளோ ஒரே இடத்துல தான் இருக்காங்க? ஏன் இவ்வளோ பெரிய வித்தியாசம் என்றால், அது கம்யூனிச நாடு, இது ஜனநாயக நாடு. ஜனநாயகம் சுதந்திரம் ரொம்ப நல்லதுதான், ஆனால் கட்டுப்பாடுகள் அற்ற சுதந்திரம், கட்டுப்பாடுகளே இல்லாத சுதந்திரம் வந்து மிகப்பெரிய தவறு. இது இந்த வியாபாரத்திலையும் புரியும், முன்னேற்றத்திலையும் புரியும். ஏன் சொல்ல வரேன்னா, தேவையில்லாத வெட்டி பேச்சுகள், தேவையற்ற பிரிவினை சக்திகள், தேச விரோத சக்திகள், ஜாதி வெறி கும்பல்கள், மத வெறி கும்பல்கள், தேவையற்ற அரட்டைகள், தேவையற்ற பேச்சுகள், தேவையற்ற மாநாடுகள். ஒரு மாநாடு வந்து இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து நேரடியாக போடும்போது பல லட்சம் போய் பல லட்சம் பொருளாதார செலவு ஏகப்பட்ட அந்த பக்கத்திலே பிரச்சனை, அந்த பகுதியிலே பிரச்சனை ஆகும். யார் மாநாடு போட்டாலும் சரி, அது அவங்க வந்து அந்த கருத்துக்களை ஒரு டெலிவிஷனில் பேசிட்டு போயிடலாம். ஆனால் இதில் ஜனநாயகம், சுதந்திரம், இது இப்படி பண்ணுன்னு சொல்லி பாதி, கிட்டத்தட்ட பாதி நம்மளுடைய உழைப்பின் சக்தி இப்படி வெட்டியாகவே போயிட்டு இருக்கும். இதெல்லாமே வந்து சீனாக்கு இடமே கிடையாது. இந்த மாதிரி தேவையற்ற வெட்டி அரட்டையோ, தேவையற்ற மாநாடுகளோ, கண்ட கண்ட கட்சி, கண்ட கண்ட மாநாடு, கண்ட கண்ட ஜாதிகள், மதங்கள், இது எதுவுமே அங்கே அனுமதியே கொடுக்கறதில்ல. முழுக்க முழுக்க உழைப்பு, இத்தனை மணி நேரம் அத்தனை மணி நேரம் உழைப்பு, அதுக்கப்புறம் ஓய்வு, அவங்களுடைய சந்தோஷங்கள், இதுக்கு கரெக்டாக பராமரிப்பாங்க. அந்த தேசத்தில் 100 சீனாவில் வந்து 100 அரசாங்கம் வந்து 100 திட்டங்கள் கொண்டாங்கன்னா 100மே நிறைவேற்றப்படும். இங்கே இந்தியாவில் 100 திட்டங்கள் கொண்டு வந்தாங்கன்னா அது நிறைவேற்றக்குள்ள இவங்க படாத பாடு, ஏகப்பட்ட வழக்குகள், ஏகப்பட்ட போராட்டங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கணும். இதனால தான் அவங்க நமக்கு வந்து பொருட்களை 10 ரூபாய்க்கு விற்கிறாங்க, நம்ம வெறும் 1 ரூபாய்க்கு தான் விற்றுட்டு இருக்கோம். இந்த வேறுபாடு நிச்சயமாக களைய முடியாது. ஏன்னா உற்பத்தி கேந்திரம் சீனா, நம்ம வந்து அதெல்லாம் ஏற்றுக்கணும். சும்மா வந்து நம்ம வந்து இந்த ஜனநாயகம் தேவைதான், சுதந்திரம் ரொம்ப முக்கியம்தான். உலகம் பூரா அவங்க சுதந்திரமாக தான் இருக்காங்க, கட்டுப்பாடுகளோடு இருப்பாங்க. இப்படி கட்டுப்பாடே இல்லாமல் கண்டவனும் கண்டதையும் பேசிக்கிட்டு அதற்கு பின்னாலேயும் ஒரு மக்கள் சக்தி வீணாவது மிகப்பெரிய தவறு. இந்த மாநாடுகள்லாம் மிகப்பெரிய தவறு. அதனால் இப்போ ஒரு பொருள் ஆர்டர் கொடுத்தோம்னா, 1 கோடி பொருள் ஆர்டர் கொடுத்தோம்னா சொன்ன நேரத்தில் அவர்களால் இறக்க முடியும். இன்னும் சொல்ல போனால் ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறோம், நம்ம இந்தியாவில் உற்பத்தி, இந்தியாவில் இந்திய ஆட்களை வைத்து உற்பத்தி பண்ணுறோம்னு வச்சுங்களேன். அதே பொருளை சீனாவிலிருந்து இறக்குமதி பண்ணும்போது அதை விட விலை குறைவாக அமையும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கள் அந்த மக்களை சரியான வழியில் உழைப்பை நோக்கி நடத்தி அந்த உழைப்பை முழுவதும் பெற்றுக்கொள்கிறார்கள் தான் சொல்லணும். இங்கே அப்படி இல்லை. இங்கே நம்ம பாதி சக்தியே வெட்டித்தனமாக போதான் சொல்லணும். அடுத்து முக்கியமாக பார்க்க வேண்டிய பகுதி, நமக்கு ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய பகுதினா ஆப்பிரிக்கா தான். நம்ம இத்தனை நாள் வந்து ஆப்பிரிக்கா பற்றி இங்கே யாராவது பேசுகிறோமா அப்படின்னா இல்லை, ஆப்பிரிக்காவே நம்ம புறந்தள்ளிட்டு இருக்கோம். ஆப்பிரிக்காவில் வந்து கிட்டத்தட்ட 54 நாடுகள் இருப்பாங்க. அந்த ஆப்பிரிக்கா கண்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 5 பகுதிகளில் 2022-23, அதாவது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் இந்த பரஸ்பர ஏற்றுமதி இறக்குமதி ஆப்பிரிக்காவுக்கு நமக்கும் 97.85 பில்லியன் டாலருக்கு நடந்திருக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கடுத்த வருஷம் கொஞ்சம் குறைஞ்சது, இப்போ வேகமாக முன்னேற்றம். இதில் மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் என்ன, இதில் வந்து இந்தியாவிலிருந்து ஆப்பிரிக்காவுக்கு 51.20 பில்லியன் டாலருக்கு பொருட்களை நம்ம தரோம். அதே சமயத்தில் ஆப்பிரிக்காவிலேருந்து 46.65 பில்லியன் டாலருக்கு வாங்குகிறோம். அப்படி பார்க்கும்போது ரஷ்யாவை தாண்டி சீனாவை தாண்டி நம்ம ஆப்பிரிக்காவில் தான் சம்பாதிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா ஏற்றுமதி இறக்குமதி பார்க்கும்போது நம்முடைய பொருட்கள் அங்கே அதிகமாக ஏற்றுமதி, சற்று அதிகமாக ஏற்றுமதியாக தெரியுது. அப்போ நம்ம பொருட்களை கொடுத்து வாங்கின பிறகு மிச்சம் டாலர் சர்ப்ளஸாக நம்ம கிட்ட இருக்கோம். இப்போ நம்ம பார்த்தோம்னா சீனா, ரஷ்யாவை தாண்டி, ரெண்டையும் தாண்டி பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் தான் நம்ம சம்பாரிச்சிருக்கோம்.
நல்ல நல்ல மக்களுக்கு தேவையான பொருட்கள் அங்கே போகுது, நமக்கு தேவையான பொருட்கள் அவங்க இங்கே கொடுக்குறாங்க. உண்மையாக இந்த ஆப்பிரிக்க வணிகத்தை இன்னும் பெருசு பண்ணணும், இன்னும் அதிகமாக படுத்தி இன்னும் பெரிய அளவு முன்னேற்றி கொண்டு போகணும். இந்த 100 பில்லியன் டாலரே கிட்டத்தட்ட சீனாவுடைய வியாபாரத்தை தொடுது, சீனாவோட வியாபாரத்தை தொடுது. அதே சமயத்தில் நம்ம தான் அதிகமாக ஏற்றுமதி பண்ணணும். இனி ஆப்பிரிக்காக்குன்னு தனியாக ஒரு அமைச்சர் அல்லது அவர் கீழே ஒரு துறையே ஒதுக்கி இன்னும் அதிகமான அளவு பண்ணும்போது நம்ம இன்னும் அதிகமாக சம்பாதிக்கலாம்னு தெரியுது. இந்த வருஷம் நடக்கின்ற வருஷம் இந்த பிரச்சனைகள் எல்லாம் புரிந்து கொண்ட நமது அரசாங்கம் ஆப்பிரிக்காக்கான முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நாமும் வந்து ஆப்பிரிக்காக்கான முக்கியத்துவத்தை நம்ம பேச்சுக்களை தரணும். ஏதோ அந்த நாடுகளை எதை நடந்தாலும் கண்டுக்காம எப்போ பார்த்தாலும் மற்ற நாடுகளை பற்றி சிந்திக்கிறோம். ஆப்பிரிக்கால தான் நமக்கு வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கு லாபத்தோட. மோடிஜி வந்து சமீபத்தில் வந்து சவுத் ஆப்பிரிக்கா போய் பேசியிருந்தார். இந்த ஆப்பிரிக்கா நாடுகளில் அதிகமாக நம்மகிட்ட பொருட்களை வாங்கும் நாடு சவுத் ஆப்பிரிக்கா ஒன்று, இரண்டாவது தான்சானியா, மூன்றாவது நைஜீரியா, நான்காவது எகிப்ட், ஐந்தாவது டோகோ, ஆறாவது கென்யா, ஏழாவது மொசாம்பிக், அப்புறம் கானா, மொரோக்கன் வரும். நம்ம எல்லாம் பார்க்கும்போது இந்த நாடுகளுக்கு கொஞ்சம் கூட முக்கியத்துவம் கொடுக்காம ஏதோ இந்த ஆப்பிரிக்கானாலே நம்ம வந்து சற்று கீழே பார்க்குற மண்ணில் தான் இருக்கும். இது மிகப்பெரிய தப்பு. அமெரிக்காவுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட ஆப்பிரிக்காவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம இந்த வியாபாரம் பண்ணும்போது இரண்டு தரப்பு மக்களுக்கும் இரண்டு தரப்பு மக்களையுமே முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும். அதனால் அமெரிக்கா என்ற சுயநலம் மிக்க நம்மை பிரித்து துண்டாடி நம்மிடம் போரை தூண்டி விடும் நாட்டுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை இனிமேல் அவர்கள் இறங்கி வந்தாலும் கூட அது ஆப்பிரிக்கா கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட கீழே தான் வச்சிருக்கணும். எப்பேற்பட்ட பொருளும் நம்மால் செய்ய முடியும். நிறைய இப்போ கூட புதுசாக வந்து கூகுளுக்கு பதிலாக இந்தியாவில் தேடும் பொறியை உருவாக்கணும்னு சொல்கிறாங்க. ஆரம்பிக்க காலகட்டத்தில் கொஞ்சம் சற்று சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா மோனோபொலிம்பாங்க. மோனோபொலி சிலதெல்லாம் வந்து அவர்களிடம் தான் போயாகணும். யூடியூபா அங்கே தான் போகணும், வாட்ஸ்அப் அவர்கிட்ட தான் போகணும், கூகுள் அவர்கிட்ட தான் போகணும். இதை போன்ற பெரிய பெரிய பொருட்கள் அவங்க அமேசான் அவர்கிட்ட தான் இருக்குது. ஆனால் நம்ம இப்போ இருந்து வளர்த்தலாம். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சீனா. அவங்க அதுக்கு போட்டியை வச்சுருக்காங்க. நம்மகிட்டயே ஒரு சிறந்த உதாரணம் இருக்குது. இப்போ நம்ம ஆரம்ப கட்டத்தில் நம்ம சின்னதாக தெரிஞ்சால் கூட அவர்களுக்கு இணையாக அவருக்கு மேலே கொண்டு போயிடலாம். இன்னைக்கு யூடியூப் எங்கேயோ வளர்ந்துட்டாங்க. ஃபேஸ்புக் மற்றும் இந்த கூகுள்லாம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டாங்க, மிகப்பெரிய வளர்ச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஆரம்பிக்கும் போது நம்மை விட 1000 மடங்கு மேலே இருப்பாங்க.
ஆனால் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம்னா இஸ்ரோவை சொல்லலாம். நம்ம இங்கே இஸ்ரோன்னு சொல்லி விண்வெளியை ஆராய்ச்சி பண்ணுறோன்னு ஆரம்பிக்கும் போது அவங்க நிலாவுக்கு போயிட்டாங்க. நம்ம அப்போ தான் சைக்கிளில் மாட்டு வண்டியில் நமது பொருட்களை கொண்டு போயிட்டு இருக்கிறோம். அவன் நிலாவில் இருக்கான். ஆனால் இன்னைக்கு ஒரு 75 வருஷம்தான் இன்னைக்கு விண்வெளி ஆராய்ச்சியில் உலகம் முழுதும் எடுத்துக்கிட்டா இஸ்ரோ தான் மிகச்சிறந்தது, நம்பர் 1. விலை குறைவான விலையில நம்ம வந்து சேட்டலைட்டை மேலே நிலைநிறுத்துவோம். அது அமெரிக்காவாலே முடியாது. இன்னைக்கு சரியாக சொல்லணும்னா ஒரு குறைந்த விலையில் தரமான சேட்டலைட்டை மேலே அனுப்புறதுல உலகத்தில் அமெரிக்கா மீறி நம்ம தான் இருக்கோம். அந்த இஸ்ரோவை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு இந்த அனைத்து ராட்சச நிறுவனங்கள், அமெரிக்க ராட்சச நிறுவனங்களுக்கு இந்தியாவிலேயே சுதேசியாக தயாரித்து போட்டி போட்டு மேலே கொண்டு வரணும். அதான் மிகச்சிறந்தது. இன்னைக்கு கூட பத்திரிகைகள் எழுதிட்டு இருக்காங்க, அமெரிக்காவுக்கு வந்து ஏற்றுமதி ஆகிறது 7 மடங்கு அதிகரிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. இதோட பின்னணியை பார்க்கணும்னா அமெரிக்கா நமது பொருட்களை புறம் தள்ள முடியாது, மாற்று பார்க்க முடியாதுன்னு சொல்லி தெரியும். ஏன் இந்த நாட்கள் 7% 7 மடங்கு அதிகரிக்கிறது அப்படின்னா 27ஆம் தேதியிலிருந்து வரி விதிப்பு வருது. இன்னும் வந்து ஒரு 6 நாள் இருக்கு. அதுக்கப்புறம் எந்த பொருள் உள்ள போனாலும் அந்த வரி சேரும். அதுக்குள்ள நம்ம எவ்வளவு நாள் அனுப்பிக்கலாம், அந்த வரி சேராது. அதனால இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொண்டு இரண்டு பக்கம் இருக்க வியாபாரிகள் அவர்களால் முடிந்த அளவுக்கு பொருட்களை வாங்கிட்டே இருக்காங்க. இது 7 மடங்கு அதிகரிக்குதுன்னா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு தேவையான பொருட்களை ஏற்றுமதி பண்ணிவிட்டோம் என்று அர்த்தம். இங்க இருக்க வியாபாரிகள் இன்னும் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ பண்ணுவாங்களோ அத்தனையுமே இந்த காலகட்டத்தில் பண்ணி முடிச்சிட்டோம். அப்போ இந்த ஒரு வருஷத்திற்கான லாபங்களை இந்த வியாபாரிகளும் சம்பாதிச்சாங்க, இந்தியாவும் சம்பாதிச்சிருந்த பொருள்படும். இந்த வருகின்ற ஒரு வருஷத்துக்கு தேவையானது கொடுத்தோம். அதுக்குள்ள இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு எட்டப்படும். உங்களுக்கு இப்பவே புரிஞ்சிருக்கும். அவங்க வந்து ஒண்ணுமே அமெரிக்காவில் சொன்னோன்னே அவங்க நம்ம பொருளை நிப்பாட்டல, வாங்காத நிப்பாட்டல. அந்த வியாபாரிகள் வியாபாரம் எப்படியுமே தொடரும். இரண்டு பக்கம் இருக்க வியாபாரிகள் ஏதோ ஒரு வழியில அந்த பொருட்களை வாங்கிக்குவாங்க. மாற்று தேசம் மூலம் கூட அதை வாங்குவாங்க. இது நல்லா உங்களுக்கு காட்டும். இப்போ ட்ரம்ப் சொல்லிட்டான் அப்படின்னு அவங்க எல்லாம் நிறுத்தலை. ஐயோ நம்ம ட்ரம்ப் சொல்லிட்டாரு, நம்ம வரி போடணும், இந்திய பொருளை வாங்க வேணாம், நிறுத்தவே இல்லை. 7 மடங்கு அதிகமாக வாங்கி காமிச்சு அதுக்கு மாற்று இல்லை, மாற்று தேடுவது சிரமம் சொல்லி இது நமக்கு நிரூபணம் செய்யும். அந்த இன்னும் வந்து சில மாசங்கள்லேயே இந்த வரி விதிப்பு நிச்சயமாக இல்லாமல், இந்த 50% இருக்காது, ஒரு 15% நிச்சயமாக முடிஞ்சிடும். நம்ம பொருளுக்கு தரமான பொருட்களுக்கு மாற்று தேட முடியாது. ஆனால் அதற்குள் இங்க இருக்கும் சில ஆட்கள், பத்திரிகைகள் தவறாக வந்து சித்தரிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா இருக்குது. அதாவது ஒரு புல்லுருவிகள் போல பேசிக்கொண்டே இருப்பது. இன்னைக்கு தினமணி பாரம்பரியமான பத்திரிகை, அதே செய்தி தான் பல பத்திரிகைகளையும் வந்துச்சு, பாரம்பரியமான பத்திரிகைகள் வந்திருக்கு.
இந்தியாவுடைய ஏற்றுமதி 55% அடிபடும். அமெரிக்கா நம்மகிட்ட வரி விதிச்சாங்கன்னா இந்தியாவிலிருந்து இருக்க போகிற ஏற்றுமதி 55% அடிபடும் சொல்லி தலையங்கமாக எழுதியிருக்காங்க. தினமணி பிற பத்திரிகையுமே படித்தேன், ஆங்கில பத்திரிகையும் படித்தேன். எத்தனை ஒரு சில்லறைத்தனம்! இது யார் சொல்லியிருக்காங்கன்னா ஏற்றுமதியாளர்கள் சங்க தலைவர் சொல்லியிருக்காரு. நிச்சயமாக நான் சொல்கிறேன், நான் திருப்பூரில் தான் இருக்கேன். இவனுக்கு எப்பவுமே இப்படி தான் பேசுவானுங்க. ஒரு கஷ்டப்பட்டு உழைத்து பிழைக்கும் தொழிலாளி அந்த உழைப்பை போற்றி பேசுவார், அது சந்தோஷமா பேசுவார், தான் கஷ்டப்படுறார். ஆனால் இவனுக்கு எப்பவுமே நான் பார்ப்பேன், எங்களுக்கு அந்த சலுகை பத்தலை, இந்த சலுகை பத்தலை, எங்களுக்கு இதை இலவசமாக கொடுங்க, அதை கொடுங்க எங்களுக்குன்னு சொல்லி இப்படியே தான் இந்த ஏற்றுமதியாளர்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் ஒவ்வொரு ஆளுக்கும் தனிப்பட்ட பெரிய ஏற்றுமதியாளருக்கு ஒரு ராஜாங்கமே, ஒரு சாம்ராஜ்யமே இருக்கு. அவருடைய வாழும் வகை, வாழும் விதமெல்லாம் பார்த்தீங்கன்னா கற்பனைக்கும் எட்டாத ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டு வாழ்வார்கள். ஆனால் எப்ப பார்த்தாலும் தரித்திரம் பிடிச்ச மாதிரி இப்படி பேசுவானுங்க. இந்த மாதிரி எங்களுக்கு அது பத்தலை, இது அடிபட்டுச்சு. நிச்சயமா அடிபடாது. 7 மடங்கு வாங்கி 7 மடங்கு பொருளை வாங்கிட்டான், அவனுக்கு அந்த பொருள் தேவைன்னு காட்டுது. இன்னும் ஒரு மாசம் அந்த பிரச்சனை முடிஞ்சிடும், அதுக்குள்ள இவன் இப்படி பேசுறது. இது ஏன் திட்டுறேன் அப்படின்னா, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆவதில் வந்து 18% தான் அமெரிக்காக்கே போகுது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இந்தியாவிலிருந்து 100 பொருள் போகும்போது 18 பொருள் அமெரிக்காவுக்கு போகுது, மிச்சம் எல்லாம் உலகத்துக்கு போகுது. 82% பிற உலகம் தான் வாங்குறாங்க. அப்போ அவன் 18% பொருளை வாங்கவே வேண்டாம், இந்தியாவிலேருந்து பொருளை வாங்க வேணாம், கதவே சாத்தினாலும் 18% தான் பிரச்சனையாகும். இவனுக்கு எப்படி இந்த பேட்டியை தரலாம்? இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்கள் 50% பாதிக்கப்படும் எப்படி சொல்லலாம்? எப்படி தலையங்கம் வைக்கலாம்? ஒன்று அவன் சரியாக பேசியிருக்கணும், இல்லை இவனுக்கு எழுதுறவனுக்கு கரெக்டாக எழுதணும். ரெண்டுமே இல்லாமல் இந்த தேசத்தை பின்னடைவுக்கு கொண்டு செல்வது போன்று, ஆட்சியாளர்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துவது போன்று இதை போன்ற தலையங்கங்கள், பேட்டிகள், தரித்திர பிடிச்சது மாதிரி பேட்டிகள். ஒரு நம்ம கஷ்டப்பட்ட தின தொழிலாளியே தேசத்தை போற்றி பேசுவாங்க. ஆமாம், நம்ம பிரதமர் எடுக்கும் நடவடிக்கை சரிதான், அவனை விடவே கூடாது, நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் சரி நம்ம அவனை எதிர்த்து நிற்கணும்னு பேசுவாங்க. இவனுக்கு தான் சாம்ராஜ்யம் வச்சுக்கிட்டு தரித்திரம் மாதிரி பொய் பேசுறது. நான் அதனால இவ்வளோ கோபமாக பேச வேண்டியிருக்கு. மொத்த ஏற்றுமதி 18%, அது எப்படி 55% குறையும்னு சொல்லி இவனுக்கு பேசலாம்? நிச்சயமாக இவர்களை போன்ற ஆட்கள் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டிய இந்த பேட்டி மிகப்பெரிய தண்டனைக்கு உள்ளாக்க வேண்டிய பேட்டி நிச்சயமாக நம்ம பண்ணணும். இந்த ஒரு வகையில் வந்து இந்த ட்ரம்ப் என்ற மனநோயாளி மூடன் பண்ணியது மிகச் சரின்னு சொல்றது. ஏன் இந்த மாதிரி மூடன்லாம் சொல்கிறேன்னா, ஏன் இவ்வளோ மனநோயாளி திட்டுறேன் அப்படின்னா, மரியாதை குறைய பேசுறேன்னா இந்த மாதிரிலாம் அவன் பேசவே கூடாது. இந்தியா பார்த்து இந்தியாவை பாகிஸ்தான் நான் விட்டு அவன் ஒரு சொல்லலாம். அந்த மார்க்கங்கிற ஒரு பொடியன் அவன் கேட்ட கேட்டுக்கு நாங்கள் உற்று நோக்கிறோன்னா நீ என்ன எங்களை உற்று பார்ப்பது? இவங்களை பராமரிப்பதே கஷ்டம் அப்படின்னா நம்ம யார் நம்மளை எப்படி அவன் பராமரிக்கலாம்? இவங்க சண்டை போட போகிறாங்க. இதெல்லாமே தேவையற்ற ஒரு சில்லறைத்தனமான போக்குகள். வரும் காலங்களில் இந்த அமெரிக்கா நம்மகிட்ட இறங்கி வந்தாலுமே அவனை 10ஓடு 11 எல்லா நாட்டும் கீழே அவனை வச்சு தான் அவனை நம்ம பராமரிக்கணும். அந்த இடத்துக்கு ஆப்பிரிக்காவை, ரஷ்யாவை, சீனாவை, அரபிய நாடுகளை, நமக்கு ஒரு நல்ல அரபிய நாடுகளை, மத்திய தரைக்கடல் அந்த பகுதியில் உள்ள நாடுகளை அவர்களோடு வியாபாரம் செய்து இன்னும் பெரிய அளவு இன்று அமெரிக்கா இருக்கும் 30 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை தாண்டி இந்தியா செல்ல வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. அது நீங்கள் பிற நாடுகளுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பிற நாடுகளோடு வியாபாரம் செய்யும் போது நிச்சயம் சாத்தியமாகும். 2035 நம்ம அப்துல் கலாம் அழகான கனவு கண்டிருந்தார். தொடர்ந்து உழைத்து இந்த அமெரிக்காவுக்கு கொடுக்க வேண்டிய இடத்த மட்டும் கொடுத்துக்கிட்டு பிற நாடுகளை 195 நாடுகளுக்கும் சரியான அவர்களுக்கு நம்ம இடத்தை கொடுத்து வியாபாரத்தை செய்யும் போது இந்த உலகமும் முன்னேறும், இந்திய தேசமும் உலகத்தில் முதலிடம் நோக்கி முன்னேறும். நன்றிகள்.